ரஹ்மான் ரஹீம். பாதுஷா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். ஒரு கப்பு மைதா, பேக்கிங் சோடா கொஞ்சம், ஜீனி சர்க்கரை ஒரு ஸ்பூனு, தயிர், சோடா வந்து கொஞ்சம், அப் சோடா கொஞ்சம், நெய், இவ்வளோதான். இது போட்டு பிணைஞ்சிட்டு அப்புறம் நம்ம வந்து ஜீரா காசும் போது காட்டுறோம் உங்களுக்கு. ஒரு கப்பு சர்க்கரை, தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் ஊற்றணும், அப்போ நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க. அப்போ சோடா கொஞ்சம், இது பேக்கிங் சோடா பவுடரு, சர்க்கரை ஒரு ஸ்பூனு, சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சர்க்கரை. இது நல்லா நான் நல்லா பீட் பண்ணிவிட்டு உடச்சி விட்டுட்டு நல்லா நல்லா வந்து கையில் கொஞ்சம் நேரம் அடிச்சுட்டு மறுக்கா மாவு போட்டுக்கலாம். கீ வந்து ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். மாவு ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு, உப்பு ஒரு சிட்டிகை. இதே சரியாக இருக்கும். பத்தலைன்னா லைட்டாக பால் ஊற்றிக்கலாம். லைட்டாக லேசாக குலாப் ஜாமுன் மாவு பிணைய மட்டும் இதை பிணையணும். ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. இப்படி பிணைஞ்சு பிணைஞ்சு இப்படி பெரியாக எடுத்திங்கன்னா நல்லா திரித்திரியாக வந்துடும். பாருங்கள், அதே போதும். தயிர், நெய் இதுலேயே வந்து இதாகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக பால், தண்ணி வேண்டியதில்லை. இப்படி பிணையும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் தான் பிடிச்சிச்சு பாருங்கள்.
நெய் போட்டிருக்கோம் நிறையாவே, அதனால் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் ஒரு நாள் ஊற வச்சு நம்ம செய்யலாம். இந்த பார்த்து ஊறட்டும். பாகு காய்ச்சிக்கலாம். பாத்திரம் வச்சுருக்குறோம். ஒரு கப்பு மாவு எடுத்தோம். கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை போட சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கப்பு தண்ணி. சரியா? கொஞ்சம் ஏலக்காய் தூள். அவ்வளோ. இதை நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப லைட்டாக கம்பி ஒரு அரை கம்பி பதம் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தீயை மிதமாக வச்சு அளவாக வச்சு சுடணும். இனி பேடா உருட்டிக்கலாம். இப்படி பிச்சா இப்படி வரணும். திரள திரளையா லைட்டாக தான் பிணைஞ்சி எடுக்கணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம உருட்டிக்கலாம். நல்லா உருக்கிச்சு. இனி உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி உருட்டிக்கணும். பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் இருக்கணும். இந்த உருட்டியாச்சு. கொஞ்சம் பெருசாகவும் போட்டிருக்கோம், கொஞ்சம் சிறுசாகவும் போட்டிருக்கோம். சுட்டு எடுத்து காட்டுறோம். சர்க்கரை பாகு இருக்கோம் பாருங்கள். சும்மா லைட்டாக பிசு பிசு தன்மை வந்தால் போதும், ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம்லாம் நாங்கள் ஊற்றலை, இப்படியே போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும் பாவு, அவ்வளோதான். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கிறோம் பாருங்கள். சும்மா லைட்டாக மெதுவாக ஒன்று ஒன்றா இறக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சிம்மிலேயே வச்சுட்டே வேகணும், அப்போதான் நல்லாயிருக்கும். வேகும் அப்போதான் உள்ளே, வேறு ஒன்றும் இல்லை காரணம். மேலே வெந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, உள்ளே வேகாது.
திரும்பி போட்டுடலாம். எடுத்து ஒன்று ஒன்றா திருப்பி போடணும். நல்லா வெடிப்பு வந்து நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நிதானமாக செஞ்சாத்தே நல்லா இருக்குது. இது செய்ய முடியும், நல்லா நம்ம சேப்புக்கு வரும். ஐயா இந்த பாருங்கள், நல்லா நேரம் கொஞ்சம் கலர் கொடுத்து வரும். ஒன்று ஒன்று ஒன்றா திருப்பி போடணும். ஒரு 2 நிமிஷம் வந்தால் அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு, நல்லா வெடித்து வந்துருக்கு பாருங்கள். ஜீராவில் போட்டால் சூப்பராக இருக்கும். சரியா, எடுத்துக்கலாமா? ம், பாருங்கள், எடுத்துக்கலாம். செஞ்சோம்ல சின்னது அது போடும். சிம்மிலேயே தான் வச்சுருக்குறோம் அடுப்பு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா கலர் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒன்றும் எடுத்துடலாம்.
இன்னும் ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஜாரை கூட எடுத்து போட்டுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பார்த்துக்கப்பா, பாருங்கள், இன்னும் நல்லா ஊற வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிக்கும். ஊறின முன்னாடி அடுத்த பேஸ்ட் போட்டுக்கலாம். மழையெல்லாம் இந்த பாருங்கள், நல்லா ஊறிச்சு. ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். தெரியும், நல்லா இருக்கும். பாதுஷா பிச்சு காட்டலாம். அப்புறம் கொஞ்சம் இது கூடயே வச்சு இது மேலால் இருக்கிறது ஜீரா ஊறினது, அடியில் ஜீரா இல்லாதனால அந்த ஜீராவோட வச்சுட்டோம். பாருங்கள், சூடாக இருக்குது. கொஞ்சம் நேரம் நின்று எடுத்து காட்டுறோம். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், நல்லா ஜூஸியாக நல்லா அழகாக வந்திருக்குது. பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பாருங்கள், ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். இந்தாங்க, இது ஜீரா நல்லா இழுத்துருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. தீபாவளிக்கு, தீபாவளியே நாளைக்கு தான் தீபாவளி, நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்குறோம். நீங்களும் பாருங்கள், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஈஸியான வேலை தான், தெரியுங்களா? இந்த பாருங்கள், உங்கள்கிட்ட அப்படியே நாங்கள் காட்டிட்டோம். இப்போ எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.